Vithaigal iyakam, இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். நிறைய பேர் வந்து தேர்தல் வாக்குறுதியை கொடுத்துட்டு அந்த வாக்குறுதியை கூட நிறைவேற்ற முடியாமல் நாங்கள் தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றிட்டோம், தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நிறைவேற்றிட்டோம்னு சொல்லி மேடையில ஏறி தைரியமாக பொய் சொல்றாங்க. நம்ம பொம்மை முதல்வர் ஸ்டாலின் மாதிரி தைரியமா மேடையில ஏறி நான் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டேன் அப்படின்னு அப்பட்டமாக பச்சை பொய்ய சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்துல தேர்தல் வாக்குறுதியே கொடுக்காம கொடுக்காத திட்டங்களையும் சொன்னதையும் செய்யும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், சொல்லாததையும் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு செல்வி ஜெயலலிதா அவர்கள் கொண்டு வந்த திட்டங்கள் ஏராளம் தமிழ்நாட்டிற்கு. தேர்தல் அறிக்கையில வெளியிடப்படாத திட்டங்கள் பல திட்டங்களை ஜெயலலிதா அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார். அதுல குறிப்பாக அம்மா உணவகம் திட்டம், இதை நான் பல முறை புகழ்ந்து பேசியிருக்கேன், பல இடங்கள்ல சொல்லியிருக்கேன். ஏன்னா அதுல தனிப்பட்ட முறையில நான் பயனடைந்தவன் என்பதனால், அது எவ்வளவு ஒரு உன்னதமான திட்டம் என்பதனால், ஒரு நாளைக்கு நான்கு லட்சம் பேர் உணவருந்திய நான்கு லட்சம் பேருடைய வயிற்று பசியை தீர்த்த அப்படி ஒரு திட்டமானது அது எவ்வளவு உன்னதமான திட்டமா இருக்கும். அது தேர்தல் அறிக்கையில இடம்பெறாத ஒரு திட்டம். அப்போ ஒரு தன்னுடைய பிள்ளைக்கு என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு தாய்க்கு தெரியும், தன்னுடைய பிள்ளை எதற்காக இயங்குது, தன்னுடைய பிள்ளை எதற்காக அழுது அப்படின்னு ஒரு தாய்க்கு தெரியும். அதை பார்த்துதான் பல திட்டங்களை தேர்தல் அறிக்கையில வெளியிடப்படாத பல திட்டங்களை கூட புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் தொடர்ச்சியாக வெளியிட்டு கொண்டு வந்தார். அது மட்டும் இல்லாமல் அவர் கொண்டு வந்த மிக முக்கியமான ஒரு மூன்று திட்டங்கள் இருக்கு. நான் அவர் கொண்டு வந்த திட்டங்கள் எல்லா திட்டமுமே மக்கள் நல திட்டங்கள். அதுல அம்மா உணவகத்தை நான் மணி மகுடமாக சொல்லுவேன். அதுலயும் பலருக்கு பேசப்படாத இப்ப அந்த திட்டத்தையே முழுவதுமாக அழித்து விட்ட ஒரு மூன்று திட்டங்களை நாம இந்த வீடியோல பேசி ஆகணும். அது ஒரு மாபெரும் சமூக புரட்சியை கார்பரேட் கம்பெனிகளையே கதிகலங்க வைத்த அப்படி ஒரு அற்புதமான திட்டங்கள் அந்த மூன்று திட்டங்கள். ஒண்ணு, அம்மா உப்பு. இதை எல்லாரும் மறந்துட்டீங்க. அம்மா உப்பு கொண்டு வந்தாங்க. அந்த திட்டம் கார்பரேட் கம்பெனிகளுக்கு எவ்வளவு பெரிய அடியை கொடுத்தது என்பது அதன் பின்னணியை ஆராயாத சிலருக்கு தெரியாது, அதை உணர்ந்தவர்களுக்கு தெரியும். ரெண்டாவது அம்மா குடிநீர். இந்த அம்மா குடிநீர் திட்டமும் கார்பரேட் கம்பெனிகளுக்கு பலத்த அடிகளை கொடுத்த திட்டங்கள்ல ஒண்ணு. அதே மாதிரி சாமானியர்களுக்கு மிகப்பெரிய உதவி செய்த திட்டம் இது ரெண்டும். இன்னொரு திட்டம் இலவச ஆடு வழங்கும் திட்டம். இது மிகப்பெரிய சமூக புரட்சியை, மிகப்பெரிய கிராமப்புறத்துல இருக்கக்கூடிய ஏழை எளியவர்களுடைய, ஆதரவற்றவர்களுடைய, முதியவர்களை பல பேருடைய வாழ்க்கையில் ஒளியேற்றி வைத்த திட்டம் இந்த ஆடு வழங்கும் திட்டம். அம்மா உப்பு எல்லாரும் மறந்துருப்பீங்க. ஆனா இந்த அம்மா உப்பு என்பது எவ்வளவு மிகப்பெரிய மகத்தான திட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, இன்றைக்கு டாடா கம்பெனி அப்படி டாடா அப்படின்னு சொன்ன உடனே நாம எல்லாரும் என்ன நினைப்போம்னாக்க, டாடா ஒண்ணு இரும்பு தொழில், இரும்புல தான் இவங்க அதிக லாபம் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு நாம நினைப்போம். ஆனால் அந்த இரும்பு தொழிலை விட அதிக லாபம் சம்பாதிப்பது டாடா எதுல தெரியுமா? டாடா உப்புல தான், டாடா சால்ட்ல தான். டாடா உப்பு அவ்வளவு பெரிய மிகப்பெரிய ஒரு வணிக வியாபாரத்தை கொண்ட ஒரு நிறுவனமாக இயங்கி வந்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பல தனியார் கம்பெனிகள் இயங்கி கொண்டு வந்திருக்கிறது. இன்றைக்கு ஒரு பாக்கெட் உப்பு போனீங்கன்னாக்க, சாதாரணமா ஒரு கல்லுப்பு எடுத்தீங்கன்னாக்க அது எவ்வளவு வரும்னா இருபது ரூபாய்க்கு கம்மி கிடையாது. அப்படின்னு கீழே குறைஞ்சீங்கன்னா பத்து ரூபாய்க்கு கம்மி எதுவுமே கிடையாது. பத்து ரூபாய்க்கு கம்மி உப்பு எதுவுமே கிடையாது.
அப்போ அந்த தூளா இருக்கிற உப்பு அது பாத்தீங்கன்னாக்க அது ப்ராசஸ் பண்ணி ஹை ரேட்ல இருக்கிற கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு மேல இருக்கிற உப்புகள்லாம் இருக்கு விலை, அவ்வளவு விலை இருக்குது. அது வந்து ஒரு மிகப்பெரிய மார்க்கெட். ஏன்னா உப்பு சேர்க்காம ஒரு உணவை நம்ம சாப்பிடவே முடியாது. நீ எவ்வளவுதான் விலை உயர்ந்த பொருட்களை போட்டு செஞ்சா கூட, நீ ஐம்பது கிலோ முந்திரி, ஐம்பது கிலோ பாதாம், பிஸ்தாவை போட்டு கூட நீ ஒரு பிரியாணியை இதே கிண்டுறன்னு வச்சுங்களேன், அதுல ஒரு பத்து ரூபா உப்பை நீங்க போடலனாக்க மொத்த சமையலும் பாழ். அப்போ உப்பு வந்து தினம்தோறும் அன்றாட சமையல உபயோகிக்கப்படக்கூடியது. ஒரு நாளைக்கு ஒரு வீட்டுல ஐம்பது கிராம் உப்பு யூஸ் பண்றாங்கனாக்கா அப்ப இந்தியா முழுவதும் எத்தனை கோடி மக்கள் இருக்காங்க, எவ்வளவு டன் உப்புகள் அங்க நுகர்வப்படுதுன்னு பாருங்க. அப்போ அது எவ்வளவு பெரிய வணிகம் அப்படின்னு பாருங்க. அப்போ அம்மா உப்பு அப்படின்னு ஒரு திட்டம் கொண்டு வரப்படும் பொழுது இங்க அவர்களுடைய வியாபாரம் ஆட்டம் காண ஆரம்பிக்குது. ஏன்னா அம்மா உப்பு வந்து மிக குறைந்த விலை, அது மட்டும் இல்லாமல் ரேஷன் கடைகள்ல சில சமயங்கள்ல ஃப்ரீயாவே கூட கொடுத்துருக்காங்க அம்மா உப்பு. அப்போ இது வந்து இந்த மார்க்கெட் வந்து கார்பரேட் கம்பெனியுடைய மார்க்கெட்டை ஒரு ஆட்டம் காண வைக்கக்கூடிய ஒரு வேலையை பார்த்தது. ஆனால் சாமானிய மக்களுடைய அன்றாட செலவுகளை குறைக்கக்கூடிய வேலையிலும் பார்த்தது. இன்னைக்கு என்னங்க, ஒரு பத்து ரூபா பாக்கெட் உப்பு வாங்கினா இது பெரிய புரட்சியா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா ஒரு குடும்பத்துல ஒரு ஐம்பது கிராம் உப்பு யூஸ் பண்றாங்க அப்படின்னாக்க ஒரு நாளைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஏழு கோடி மக்கள் எவ்வளவு உப்பு உபயோகிக்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னாக்க அது டன் கணக்குல வரும். அப்ப அதனுடைய விலை மிகப்பெரிய விலை. அப்போ இந்த சமூகத்துல அந்த ஓவராலா அந்த பொருளாதாரத்துல எவ்வளவு பெரிய தாக்கத்தை அந்த அம்மா உப்பு ஏற்படுத்தி இருக்கும் அப்படின்னு நீங்க உங்க கையில விட்டுற, நீங்க பாத்துங்க. அடுத்து வந்து அம்மா குடிநீர், இந்த மகத்தான திட்டத்தையும் இந்த நாசகார திராவிட மாடல் அரசு நிறுத்திடுச்சு. இது எவ்வளவு பெரிய அசிங்கம் தெரியுமா? அந்த அம்மா குடிநீர் என்பது எவ்வளவு ஒரு உன்னதமான திட்டம் தெரியுமா? அம்மா உணவகத்துக்கு நிகரான திட்டம். நான் அம்மா குடிநீரை முதல் முதல்ல எங்க சுவைச்சேன் அப்படின்னாக்க கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்ல தான் முதல்ல ஒரு சின்ன கவுண்டர் மாதிரி வச்சு பத்து ரூபா பாட்டில். அதற்கு முன்னாடி தண்ணி பாட்டிலுடைய விலை எவ்வளவு? இருபது ரூபா. பன்னாட்டு கம்பெனிகளுடைய வாட்டர் பாட்டில் எல்லாம் எவ்வளவு வரும்னாக்க கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நாற்பது வரும். இன்னும் நீங்க சென்னை மீனம்பாக்கம் ஏர்போர்ட்ல பாத்தீங்கன்னாக்க ஒரு வாட்டர் can தொண்ணூறு ரூபா நூத்தி இருபது ரூபா வரைக்கும் விற்கும் ஒரு லிட்டர் வாட்டர் can. கேட்டா அது இமாச்சல இமயமலையில இருந்து நாங்க தண்ணி கொண்டு வந்து வாட்டர் கேன்ல புடிச்சு விற்கிறோம் அப்படின்னு சொல்றான். எப்படி இமயமலையில இருந்து தண்ணி கொண்டு வந்து இங்க மீனம்பாக்கம் ஏர்போர்ட்ல வந்து விற்கிறானா? கேட்டாக்க அந்த விலையை வந்து நூத்தி இருபது ரூபா சொல்றான். ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி கூட நான் வாங்கினேன் நூத்தி இருபது ரூபாய் ஒரு வாட்டர் can, ஒரு லிட்டர் வாட்டர் can பாட்டில். அப்போ நீங்க பிஸ்லரி, அக்வாஃபினா அந்த மாதிரி எடுத்தீங்கன்னா இருபது ரூபாய்க்கு கீழே தண்ணி கிடையாது. அப்போ திடீர்னு பயண வழி, அப்பெல்லாம் நம்மளாம் பயணத்துக்கு போவோம் அப்படின்னாக்க ஒரு இரும்பு வாட்டர் கேன்லயோ செம்பு வாட்டர் கேன்லயோ சில்வர் வாட்டர் கேன்லயோ அல்லது பிளாஸ்டிக் வாட்டர் கேன்லயோ தண்ணி எடுத்துட்டு போயிடுவோம். ஆனா பெரும்பாலான இடங்கள்ல நம்ம டீசென்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாட்டர் கேனை நம்ம வீட்டுல இருந்து எடுத்துட்டு போறதை மறந்துடுவோம். அது மட்டும் இல்லாம அப்பெல்லாம் நம்ம வெளியூர் பயணம் போறோம், தண்ணி தாகம் எடுத்ததுன்னு வச்சுக்கலாம், ஏதாவது ஒரு கடையில போட்டு ஒரு டீ கடையிலயோ ஒரு உணவகத்தில போயிட்டு கொஞ்சம் குடிக்க தண்ணி தாங்கனாக்க தருவான். இப்ப போய் நீங்க கொஞ்சம் குடிக்க தண்ணி தாங்கனாக்க எவ்வளோ, அரை லிட்டரா, ஒரு லிட்டரா, ரெண்டு லிட்டரா, ஆஹ் இல்ல சின்ன பெட் பாட்டிலா அந்த மாதிரி கேக்குறாங்க. அப்பெல்லாம் குடிக்க தண்ணி தாங்கன்னு கேட்டாக்க மொண்டு கொடுப்பாங்க, அங்க பாருங்க இருக்கு குடத்துல இருக்கு மொண்டு குடிச்சிங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா இப்ப போய் கேட்டீங்கன்னா வாட்டர் can எவ்வளவு அப்படின்னு தான் கேட்கறான். அப்போ ஒரு வாட்டர் can இருபது ரூபாய்க்கு கீழே கிடையாது. இத்தினூண்டு பெட் பாட்டிலே பத்து ரூபா வந்துருது. அப்போ ஒரு பெரிய வாட்டர் கேனோடைய ரேட்டு, அந்த தண்ணியோட ரேட்டு இருபது ரூபான்னு விற்கிறான். அது இருபது லிட்டர் தண்ணி. அதே ஒரு லிட்டர் தண்ணியை இவன் எவ்வளவு விற்கிறானாக்க இருபது ரூபாய்க்கு விற்கிறான். இது என்ன மாதிரியான விற்பனைன்னு புரியல. தண்ணி ஒண்ணுதான், அதை ஒரு ஒரு லிட்டர் பாட்டில் அடைச்சா அது இருபது ரூபா, இருபது லிட்டர் கேன்ல அடைச்சா அந்த இருபது லிட்டர் தண்ணியே இருபது ரூபா தான். இதெல்லாம் என்ன மாதிரியான வியாபாரம் நம்ம புரியல. அப்ப இதுக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய வியாபாரம் இருக்குன்னு உங்களுக்கு புரியுதா? அப்போ இந்த ஒவ்வொருவர் பயணத்தின் போதும் அந்த ரயில் குடிநீர்லாம் அறிமுகப்படுத்தினாங்க. இடையில மத்திய அரசு ரயில் குடிநீர்லாம் அறிமுகப்படுத்துனது. அதற்கெல்லாம் முன்னாடி இந்த அம்மா குடிநீர் தான். எப்படி இந்த ரயில் குடிநீருக்கே முன்னோடி இந்த அம்மா குடிநீர் தான். அப்போ தமிழ்நாடு முழுவதும் எத்தனை லிட்டர் தண்ணீர் மக்களால குடிக்கப்படுகிறது, பயணங்களின் போது செலவு செய்யப்படுகிறது? இப்போ ஒரு லிட்டர் இருபது ரூபாய்க்கு வாங்குறவன் அம்மா நீரை பத்து ரூபாய்க்கு வாங்குவான். அப்ப பத்து ரூபாய் மிச்சம். அப்போ ஒரு நாளைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஒரு சாமானியன் வீட்டுல எத்தனை ரூபாய் வழிபோக்கர்கள்ட்ட பயணிகள்கிட்ட எத்தனை ரூபாய் தங்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய தொகையா இருக்கும். அப்போ இந்த ஒரு திட்டமும் கார்பரேட்டுகளுக்கு மிகப்பெரிய அடியை கொடுத்த ஒரு திட்டம். அப்போ அம்மா குடிநீர், அம்மா உப்பு, இந்த ரெண்டு திட்டமும் கார்பரேட் கம்பெனிகளுக்கு, பன்னாட்டு நிறுவனங்களுக்கு, பெரிய பெரிய தனியார் நிறுவனங்களுக்கு மிகப்பெரிய அடியை கொடுத்த திட்டம் தமிழ்நாட்டுல. அது மிகப்பெரிய முன்னோடி திட்டமாக இந்தியா முழுவதற்கும் ஒரு முன்னோடி திட்டமாக அது இருந்திருக்கிறது. இது எல்லாம் தேர்தல் அறிவிப்புல வெளியிடாமலேயே ஜெயலலிதா அவர்கள் அறிமுகப்படுத்திய திட்டம், மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பை கொடுத்த திட்டம். உண்மையாகவே கார்பரேட் கம்பெனிகள் அன்றைக்கு ஆட்டம் கண்டு இருந்தது. அடுத்த ஒரு திட்டம் தான் ஆடு வழங்கும் திட்டம், இலவச ஆடு வழங்கும் திட்டம். இது ஒரு முன்னோடி திட்டம். இந்தியாவிலே மிகப்பெரிய முன்னோடி திட்டம்னாக்க இந்த ஆடு வழங்கும் திட்டம் தான். நான் கண்ணால பார்த்திருக்கிறேன், பல பேருடைய வீட்டுல விளக்கெறிவதற்கு இந்த ஆடு வழங்கும் திட்டம் மிகப்பெரிய உதவிகளை செய்திருக்கிறது. நான் பல இடங்களை நேர்ல போய் பார்த்திருக்கிறேன். ஒவ்வொரு ரெண்டு பேருடைய அனுபவத்தை மட்டும் சொல்றேன். ஒரு வயதான தம்பதி, அவங்க பேரன் பிள்ளைங்க எல்லாம் தனித்தனியா போயிட்டாங்க. அவங்களுடைய பிள்ளைங்க எல்லாம் தனியா போயிட்டு தனித்தனி குடும்பமா போயிட்டாங்க. ஒரு தாத்தா ஒரு பாட்டி, இவங்க மட்டும்தான். இவங்களுக்கு செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதல்வராக இருக்கும்போது மூணு ஆடு தராங்க, ரெண்டு பொட்டை ஒரு கெடா ஆடு தராங்க. அதை அவங்க வளர்த்து எடுத்து அதோட குட்டியை வளர்த்தெடுத்து அது குட்டி போட போட இன்னைக்கு ஒரு சின்ன ஒரு ஆட்டு மந்தையை வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி அஞ்சு ஆடு கிட்ட இப்போ வச்சிருக்கிறாங்க. என்ன பண்ணுவாங்கனாக்க தீபாவளி, ரம்ஜானு, பொங்கல் வருஷத்துல இந்த மூணு தடவை அந்த ஆட்டை நல்லா நல்லா வளர்ந்த ஆடை, நல்லா வெயிட் ஏறின ஆடை விற்பாங்க, கெடா குட்டியை விற்பாங்க. இடையில ஏதாவது கல்யாணம் தேவை அவசரம்னாக்க வித்து அதை வச்சு செய்வாங்க. அப்போ அது வளர்ந்து வளர்ந்து அவங்க குடும்ப செலவெல்லாம் சரி கட்டி அவங்களுக்குன்னு ஒரு தனி வருமானம் வச்சு அவங்க சேஃப்டி பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஒரு குழந்தைய அவங்க படிக்க வைக்கிறாங்க. இப்பயும் நாற்பத்தஞ்சு ஆடு வச்சிருக்கிறாங்க. வருஷம் வருஷம் அது குட்டி போடுறது இல்ல, எப்படி பார்த்தாலும் வெள்ளாடு பாத்தீங்கன்னாக்கா ரெண்டு குட்டி தவறாம போட்டுரும். அதிகபட்சம் மூணு குட்டி போடுற ஆடுகள்லாம் இருக்குது. அப்போ அது போட போட அடுத்து பெருசாக பெருசாக அவங்க வித்துக்கிட்டே இருக்காங்க.
இந்த திட்டத்தை செல்வி ஜெயலலிதா அவர்கள் தொடங்கி வைத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பெண்மணி, கணவனை இழந்த பெண்மணி, அவங்களுக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. அந்த பெண்மணி இந்த செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட் தான் வச்சுக்கலாம், எங்க ஆத்தூர் பக்கத்துல இருக்கு. அவங்களுக்கு செல்வி ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய ஆட்சி காலத்துல அவர்களுக்கும் ஆடு, நாலாடு அவங்களுக்கு, அவங்க எப்படி வாங்கினாங்கன்னு தெரியல, நாலாடு கொடுத்தாங்களாம். நாம கேட்டப்போ நாலாடு கொடுத்தாங்க தம்பி அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப ஏழை தான், ஒரு ஓட்டு வீட்டில் தான் அவங்க இருப்பாங்க. இன்றைக்கு அவங்க வீட்டுல போய் பாத்தீங்கன்னாக்க ஒரு இருபத்தி அஞ்சு ஆட்டுக்கு கம்மியா தான் இருக்கும், இருபத்தஞ்சு ஆடு தான். ஆனா இருபது ஆடுக்கு குறைச்சல் கிடையாது, இருபதுல இருந்து இருபத்தஞ்சு ஆடுகளுக்குள்ள இருக்கும், குட்டிகள் எல்லாமே சேர்த்து. அவங்களுக்கு நாலு ஆடு கொடுக்கப்பட்டு அந்த நாலு ஆடுகளை வளர்த்து வளர்த்து அதுல பெருசாகிற ஆடெல்லாம் வித்து அதை வச்சுதான் அவங்க குடும்பம் நடத்திட்டு வராங்க. களை கொத்தெல்லாம் போவாங்க, அந்த ஆட்டுக்கு தீனி எடுத்துட்டு வருவாங்க, அவங்க ரெண்டு பிள்ளைகளை படிக்க வைக்கிறாங்க. இப்பவும் அவங்க வீட்டுல ஒரு இருபத்தஞ்சு ஆடுகள் இருக்கு. உங்களுக்கு யாராவதுக்காவது சந்தேகம் இருக்குனாக்க என் கூட வாங்க, நான் கூட்டிட்டு போய் நேர்ல கூட காட்டுறேன். இதே மாதிரி தமிழ்நாடு முழுவதும் எத்தனை பேருடைய வீட்டுல விளக்கேற்றி இருக்காங்க. இந்த ஆடு மட்டுமல்ல, இலவச மாடு வழங்கும் திட்டத்தையும் செல்வி ஜெயலலிதா அவர்கள் தான் தொடங்கி வைத்தார். அது மிகப்பெரிய சமூக புரட்சியை, மிகப்பெரிய பால் உற்பத்தியில மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தியது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில பால் உற்பத்தி அதிக அளவுல எண்ணிக்கையில் இருந்ததற்காக ஒரு காரணமாகவும் அந்த திட்டம் இருந்தது. அப்ப இப்படியாக பல்வேறு ஏழை எளியவர்களுடைய நலனுக்காக மட்டுமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில மிகப்பெரிய திட்டங்கள் கொண்டு வரப்பட்டது, தொலைநோக்கு திட்டங்கள் கொண்டு வரப்பட்டது. இப்ப பாருங்க, ஜெயலலிதா அவர்கள் இருந்து கிட்டத்தட்ட எட்டு பத்து வருடங்கள் கிட்ட ஆக போகுதுன்னு வச்சுங்களேன். இன்றைய வரைக்கும் அவர் கொடுத்த ஆடுகளை இன்றைக்கும் பராமரிச்சு வராங்க. அது போட்ட குட்டி போட்டுக்கிட்டே இருக்கு, அவங்க வித்துக்கிட்டே இருக்காங்க. அதை வைத்து பிழப்பு நடத்தக்கூடியவர்கள் இன்றைக்கும் தமிழ்நாட்டில் இருக்காங்க. இன்னைக்கு போய் கேட்டீங்கன்னா கூட இந்த ஆடு ஏது அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, இது ஜெயலலிதா அம்மா கொடுத்த ஆடு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு குழந்தைக்கு என்ன வேணும், ஒரு குழந்தை எதற்காக அழுதுன்னு ஒரு தாய்க்கு தெரியும். அந்த மாதிரிதான் செல்வி ஜெயலலிதா அவர்கள் தேர்தல் வாக்குறுதியில கொடுக்காத பல திட்டங்களை இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக செய்திருக்கிறார். இந்த தமிழ்நாட்டின் மக்களுடைய வாழ்க்கை தரம் உயர்வதற்காக, ஏழைகளுடைய வாழ்வாதாரம் உயர்வதற்காக செய்திருக்கிறார். அப்ப இதெல்லாம் மிகப்பெரிய தொலைநோக்கு திட்டங்கள், சக்சஸ் ஆன திட்டங்கள். சில திட்டங்கள்லாம் ஃபெயிலியர் ஆயிடும், ஆனா இவங்க கொண்டு வந்த அத்தனை திட்டமே சக்சஸ் ஆன திட்டங்கள். இதுல இன்னும் பின்னோக்கி போனாக்க மாணவருக்கு லேப்டாப்பு, அப்புறம் பெண்களுக்கு வந்து நாப்கின் வழங்குனது, ஸ்கூட்டி கொடுத்தது, அம்மா மருந்தகம். இதோ இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஆயிரம் முதல்வர் மருந்தகமா, ஆமா மு க ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் மருந்தகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆயிரம் மருந்தகங்களை திறந்து வைக்கிறாங்க. இதற்கெல்லாம் முன்னோடி யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அம்மா தான். அம்மா மருந்தகம் சொல்லிட்டு தமிழ்நாடு முழுவதும் திறந்து வைத்து மலிவு விலையில அனைத்து நோயாளிகளும் ஒரு சாமானிய ஏழை எளியவனும் பயன்பெறும் வகையில அந்த மருந்தகங்களை வந்து தொடங்கி வைத்தாங்க. அதை இந்த திருட்டு திராவிட மாடல் அரசு என்ன பண்ணுச்சுன்னா, இந்த ஸ்டாலின் திருட்டு மாடல் அரசு என்ன பண்ணுச்சுனாக்க, அந்த அம்மா மருந்தகம் திட்டத்தை ஊத்தி மூடிட்டு அது சரியில்லை இது சரியில்லை அப்படின்னு நொட்ட சொல்லி அதை மூடிட்டு இப்ப முதல்வர் மருந்தகம் அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க தனியா ஒரு ஸ்டிக்கர் விட்டு இவனுங்க வைக்கிறானுங்க. இந்த பொழப்புக்கு நாண்டுகிட்டு தொங்கலாம். ஒண்ணு சொல் புத்தி இருக்கணும், அல்லது சுய புத்தி இருக்கணும். ரெண்டு புத்தி இல்லைன்னா இப்படிதான் மக்கள் மத்தியில அசிங்கப்பட்டு நிக்கணும். அம்மா மருந்தகம் சிறப்பாக செயல்பட்டது, மக்களுக்கு பல பேருக்கு வாழ்வளித்தது, பல இளைஞர்களுக்கு பிஃபார்ம் படிச்ச பல பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தது, நோயாளிகள் பலர் பயனடைந்தாங்க. அதை மூடிட்டு அதுல நொட்ட சொல்லிட்டு திரும்ப அதே திட்டத்தை கொண்டு வர்றதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லயே இருந்திருக்கலாமே. அதுக்கு பேசாம அந்த திட்டத்தை இடையில ஒரு வருஷத்துக்கு நிறுத்தி ரெண்டு வருஷம் நிறுத்தி வைக்க வேண்டிய தேவையே இல்லையே. நீ மட்டும் பேனரை மாத்திட்டு நீ மக்கள் மருந்தகம்னு அப்பயே நடத்திட்டு போயிருக்கலாமே. இப்ப எதுக்கு அதை மூடி ரெண்டு வருஷம் எல்லாரையும் கஷ்டப்படுத்தி இப்ப மக்கள் முதல்வர் மருந்தகம் சொல்லிட்டு இன்னைக்கு எதுக்கு இந்த டிராமா? அப்போ அனைத்து திட்டங்களுக்கும் முன்னோடி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இது இவங்க அண்ணா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டு வந்த அத்தனை திட்டங்கள் மேலே இவங்க ஸ்டிக்கர் ஒட்டிக்குவாங்க. இது எப்படி இந்த ஸ்டாலின் மாடல் ஸ்டிக்கர் ஒட்டிக்கும், புதுசா எந்த திட்டமும் இவங்க கொண்டு வர மாட்டாங்க. இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில எத்தனை மருத்துவக் கல்லூரிகளை நீங்க கொண்டு வந்தீங்க? எத்தனை பன்னாட்டு நிறுவனங்கள் தமிழ்நாட்டுல தொழில்துறை தொடங்குனுச்சு? இத்தனைக்கும் நோக்கியா போர்டு எல்லாம் உங்க ஆட்சியில மூடிக்கிட்டு போயிட்டானுங்க. ஒரு தொழில்துறை நிறுவனங்களாவது பெயர் சொல்ற மாதிரி கொண்டு வந்தீங்களா இந்த மண்ணுல? சொல்லுங்க பாப்போம், என்ன இப்போ வளர்ச்சி பணியாற்றிட்டீங்க? அப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சொன்னதையும் செய்யும் சொல்லாததையும் செய்யும் என்பதற்கு இதெல்லாம் சாட்சி. அப்ப செல்வி ஜெயலலிதா அவர்கள் இந்த மண்ணுல மிகப்பெரிய உன்னதமான புரட்சி மிகு திட்டங்களை கொண்டு வந்தாங்க. இன்றைக்கு அவருடைய பிறந்தநாள் விழாவை தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு கொண்டாடுகிறாங்கனாக்க சாமானிய மக்களும் சேர்ந்து கொண்டாடுறான், கட்சியில இல்லாதவங்க கூட கொண்டாடுறான், அந்த மகராசியை நினைவு கூறுகிறான். அப்போ செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய புகழ் தமிழ்நாடு இருக்கும் வரை என்றைக்குமே இருக்கும். நன்றி.